போகிறது 9th Maths first chapter exercise 1.2ல் fourth sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? பின்வருவனவற்றில் எவை வெற்று கணம், எவை ஓருறுப்பு கணம் என காண்க. நாலு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இதில் எது வந்து வெற்று கணம், எது ஓருறுப்பு கணம் பாருங்கள். ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? A equal x such that x belongs to N அப்படின்னா நேச்சுரல் நம்பர்ஸ். இது எப்படி இருக்கணும்? 1 less than x less than 2. 1 1 இருக்கக்கூடாது, அதுக்குள்ளே இருக்கணும். 2 இருக்கக்கூடாது, அதுக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு வெற்று கணம் அப்படின்னா என்ன, ஓர் உறுப்பு கணம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பட்டியல் முறையில் எடுத்து எழுதும் போது உள்ள ஒரு உறுப்பாக வந்துச்சுன்னா அது ஒரு உறுப்பு கணம், எதுவுமே வரலன்னா அது வெற்று கணம். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஏ ஈக்குவல் இப்போது 1க்கு மேலே இருக்கணும், 1 இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்படின்னா நமக்கு லெஸ் தென் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, லெஸ் தென் ஈக்குவல் கொடுக்கல. 1க்கு மேலேனா 2, ஆனால் அங்கே 2 இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது அங்கே உள்ள எந்த உறுப்புமே வராது. அப்போ இதுக்கு பேர் என்ன? வெற்று கணம். சரிங்களா? இப்போ ஃபோர் ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான ஆன்சர் வெற்று கணம். சரிங்களா? இதுவும் வெற்று கணம் தான். அப்படி இல்லைன்னா பாருங்க, இந்த மாதிரி ஓ போட்டு இப்படி கொடுத்துருந்தாலுமே இதுக்கு பேரும் வெற்று கணம் தான். சரிங்களா? பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் பி ஈக்குவல் ரெண்டால் வகுப்படாத அனைத்து இரட்டைப்படை இயல் எண்களின் கணம். அப்போது ரெண்டால் வகுப்படாத இரட்டைப்படை எண். இப்போ இரட்டைப்படை எண் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இப்போ நம்ம 4, 6, 8, 10, 12, 14 இந்த மாதிரி வர்ற எல்லா இரட்டைப்படை எண்ணுமே ரெண்டால் கண்டிப்பாக வகுப்படும். சரிங்களா? இப்போ எல்லாமே ரெண்டால் வகுப்படும் போது நமக்கு இங்கே என்ன எந்த உறுப்புமே வராது. ஏன்? இரட்டைப்படை எண்ணாவே எல்லாமே ரெண்டால் வகுப்படும். அப்போது இங்கே நமக்கு வெற்று கணம். சரிங்களா? இப்போ வெற்று கணம்னு எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? சி ஈக்குவல் கணத்தில் வந்து பட்டியல் முறையில் 0 கொடுத்துருக்காங்க. இப்போது நமக்கு பட்டியல் முறையில் வந்து சி ஈக்குவல் 0. இப்போ இது 0 வந்தாலுமே நமக்கு வந்து உள்ளே வந்து ஒரு உறுப்பு இருக்குது. சரிங்களா? அப்போது இது நமக்கு என்ன? ஓர் உறுப்பு கணம். சரிங்களா? இப்போது 0ன்றதுல எந்த நம்பராக இருந்தாலுமே சரி உள்ள இப்போ நமக்கு இதுதான் வெற்று கணம். இப்போ 0வாக இருந்தாலுமே கூட இது நமக்கு ஒரு மதிப்பு. அப்போ இது நமக்கு ஓர் உறுப்பு கணம்.
ஃபோர்த் சப்டிவிஷன் டி ஈக்குவல் நான்கு பக்கங்களை உடைய முக்கோணங்களின் கணம். சரிங்களா? அப்போது டி ஈக்குவல், இப்போ முக்கோணம் நமக்கு எப்படி இருக்கும்? மூன்று பக்கம் தான் இருக்கும், நான்கு பக்கம் இருக்காது. அப்போது இது நமக்கு வெற்று கணம். சரிங்களா? நமக்கு உறுப்பு வராது, ஏன்னா முக்கோணத்துக்கு மூன்று பக்கங்கள் மட்டுமே உண்டு. இப்போ த ஃபோர் இங்கே டி வந்து என்ன நமக்கு வெற்று கணம். சரிங்களா?